பனங்கருப்பட்டியை உடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க, அது உடைக்க முடியல. அதுக்கு தான் வேறு ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். பாருங்கள், கல் வச்செல்லாம் உடைக்க பார்த்தேன், டொக்கு டொக்குன்னு சத்தம் தான் வருது, உடைய மாட்டேங்குது. கொதிக்கிற தண்ணியில் போட்டிருக்கேங்க. பார்ப்போங்க கருப்பட்டி கரையுதான்னு. பாருங்கள் எப்படி உருகிடுச்சு. இப்போ இதோ பீஸ் பீஸ் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் விட்டோன்னா எல்லாமே உருகிடும். உருகிட்ட ஒரு கண்ணாடி பாட்டிலில் எடுத்து போட்டு வச்சுக்கலாம். நம்மளுக்கு தேவைப்படும் போது அது லிக்விட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். கருப்பட்டி பாகு பண்ணி வச்சுருக்கோங்க பாருங்கள். இது நம்ம காஃபி டெய்லி குடிக்கும்போது போட்டுக்கலாங்க. ஏதாவது ஸ்வீட் செய்கிறதுனாலும் கருப்பட்டி வச்சு செய்கிற ஸ்வீட்டுக்கெலாம் இந்த பாகு யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்காகத்தான் இதை இப்போ உருக்கி இருக்கோம். கருப்பட்டியை பாகு பண்ணிங்க. இது டொமேட்டோ சாஸ் அந்த பாட்டில் பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டாங்க. இது எப்போ தேவைன்னாலும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், லிக்விட் ஃபார்மில் இருக்குது. எந்த ஸ்வீட் செய்கிறதுனாலும் இதில் செய்யலாம்.